இதற்கிடையில் புனித அவிலா தெரசாவுக்கு உடல் நலமில்லாமல் போய்விட்டது. 2 ஆண்டுகள் படுக்கையில் இருந்தாங்க. இறுதியாக கோமா நிலைக்கு சென்றதால் இறந்து விடுவாங்கன்னு மருத்துவர்கள் கூறிவிட்டனர். நம் புனிதை கோமா நிலைக்கு சென்று 4 நாட்கள் கழித்து மீண்டும் சுய உணர்வு பெற்றாங்க. பூரண நலம் பெறாத நிலையில் இருந்ததால் அவங்க அப்பாவும் அவங்க ஆன்ம குருவும் தொடர்ந்து சிகிச்சை பெற வேண்டும் என்று கூறியும் புனித அவிலா தெரசா நான் கட்டாயம் கார்மேல் மடத்துக்கு செல்ல வேண்டும் என்று கூறி மடத்துக்கு போயிட்டாங்க. 3 வருடங்களாக தனது ஆன்மீக வாழ்வில் நிலைத்திருந்தாங்க. புனித சூசையப்பரிடம் வேண்டி பூரண உடல் நலம் பெற்றாங்க. புனித அவிலா தெரசாவுக்கு 39 வயது நடந்து கொண்டிருக்கும் போது ஒரு நாள் ஜெபித்துக் கொண்டிருந்தாங்க. அப்போது ஆண்டவரின் கை அவர் முன் தோன்றியது. அதற்காக கடவுளுக்கு நன்றி சொன்னாங்க. அதன் பிறகு சில நாட்கள் கழித்து ஜெபித்துக் கொண்டிருக்கும் போது ஆண்டவரின் தெய்வீக முகம் மட்டும் காட்சியில் பார்த்தாங்க. அதன் பிறகு சில நாட்கள் கழித்து உயிர்த்த இயேசு கிறிஸ்துவின் முழு உருவமும் காட்சியில் கண்டாங்க. அந்த மோட்ச தெய்வீக ஒளியை வேறு எதனுடனும் ஒப்பிட முடியாது. இன்னும் மற்றும் ஒரு தெய்வீக இறை அனுபவம் புனித அவிலா தெரசாவுக்கு ஏற்பட்டது. ஒரு நாள் அவங்க தூங்கிக் கொண்டிருக்கும் போது அவங்க கனவில் ஒரு செராபின் தூதர் கையில் ஒரு நீளமான ஈட்டியுடன் காணப்பட்டார். அந்த ஈட்டி முனை நெருப்பால் பற்றி எரிவது போல காணப்பட்டது. அந்த தூதர்